என்னத்தான் சிரிப்போயிது, என்னத்தான் சிரிப்போயிது ஸ்ரீனிவாசா, என்னத்தான் சிரிப்போயிது ஸ்ரீனிவாசா, என்னத்தான் சிரிப்போயிது. என்னை உன்மத்தமா கேடும் என்னத்தான் சிரிப்போயிது, என்னை உன்மத்தமா கேடும் என்னத்தான் சிரிப்போயிது. ஆ.
பக்தி செய்யும் பொழுது கர்வம் தோன்றுகிறது அப்படின்னா பக்தி செய்யலைன்னு அர்த்தம். பக்தி செய்ய செய்ய இன்னும் ரொம்ப எளிமையாகும், நம்ம இன்னும் ரொம்ப அடக்கம் வரும். பார்த்துருக்கீங்களா? ரொம்ப நம்ம ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற ஒரு நினைப்பு வரும். அவ்வளோ ஒரு ஹம்பிள் ஆகிடுவோம். உண்மையான பக்தி. பக்தியில் கர்வம் வந்ததுன்னா ஆடம்பர பக்தின்னு ஒன்று இருக்குது. அந்த ஆடம்பர பக்தியில் தான் அந்த எல்லாம் வெள்ளியில் வச்சுக்கணும், தங்கத்தில் வச்சுக்கணும், அந்த இது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு ஒரு 100 விஷயங்களை வச்சுக்கிட்டு நம்ம ஒரு பூஜையெல்லாம் பண்ணுவோம். அது ஆடம்பர பக்தி. உண்மையான பக்தியில் முதல்ல வர்றது என்னென்னா ஹியூமிலிட்டி, அதாவது அடக்கம். அதனால் கர்வம் வந்துருச்சுன்னா பக்தியிலேருந்து அது வேறு எங்கேயோ போயிடுச்சுன்னு அர்த்தம். சரியா நான் சொல்கிறது? என்ன சொல்கிறேன்? இல்லை எல்லாருக்குமே உங்களுக்கெல்லாம் ஒரு கர்வம் வருதா பக்தியில்? முதல்ல பக்தியே வந்திருக்கானே தெரியாது இல்லையா? அப்புறம் நம்ம ஏதோ பக்தின்னு ஏதோ ஒன்று நினச்சின்னு பண்ணின்னு இருக்கோம். அது பக்தியாங்கிறது யார் சொல்லணும்? பகவான் தான் சொல்லணும் இல்லையா? பகவானுக்கு தான் தெரியும்.
அதான் கர்வம் தோன்றுகிறது, இது தவறு என்று தெரிந்தும் அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? பகவான்கிட்ட வேண்டிக்கோங்க. நாமம் சொல்லி சொல்லி, சுவாமி எனக்கு இந்த கர்வம் வரக்கூடாது, எனக்கு உண்மையான ஒரு பக்தியை கொடுங்க, நான் அடக்கமாக இருக்கணும் அப்படின்னு எத்தனை பிரார்த்தனைகள் பண்ணி நமக்கு பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறுறது இல்லையா? எனக்கு ஒரு அடக்கத்தை கொடுங்க, நம்ம பிரார்த்திக்கலாமே இல்லையா? நாமத்தை சொல்லி சொல்லி எந்த பிரார்த்தனை பண்ணினாலும் அந்த பிரார்த்தனை நிறைவேற்றுறது பகவானுக்கு ஒரு கடமை அது. அதனால் கண்டிப்பாக அதை பண்ணுவார். ராமகிருஷ்ணரே அப்படி தான் சொல்கிறார், முக்தி கூட கிடைச்சிரும், பக்தி கிடைக்காதுங்கிற. பக்தி கிடைக்கிறது அவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிற. அந்த பக்தி வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பகவான்கிட்டயே மட்டும்தான் கேட்க முடியும். பகவானே எனக்கு பக்தியை கொடு, பக்தியை கொடு, ஒரு ஒன் பாயிண்டட் பக்தியை கொடு அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்கணும். பகவான்கிட்ட ஒரு பிரார்த்தனையாக வச்சுட்டே இருக்கணும். அதுக்காக நாம சொல்லணும். அடுத்தது, சாமி கும்பிடும் பொழுது கெட்ட எண்ணங்கள் தோன்றுகிறது, அதுவும் தவறு தான். நான் உடனே நம் பகவான் நாமம் சொல்லி என்னை மன்னிக்குமாறு கேட்டுக்கொண்டு பிறகே தொடர்ந்து கும்பிடுவேன். சரிதான், தவறுன்னு தெரிஞ்சிருத்து. அதுக்கப்புறம் நம்ம பிரார்த்தனை பண்ணி பண்ணி பகவானே இது வரக்கூடாது, இது வரக்கூடாது அப்படின்னு. மெயினாக இதுக்கெல்லாம் என்ன இதுன்னா, மகாத்மாக்களோட வாழ்க்கையை படித்தாலே போதும். அவளுடைய சரித்திரத்தை படித்தா அவள் எப்படிலாம் இருந்திருக்காங்கிறது தெரியும். எத்தனை விதமான கஷ்டங்களில் கூட எப்படியெல்லாம் நடந்துருக்கான்னு பண்ணும்பொழுது அந்த இடத்துல ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும் அவளுடைய வாழ்க்கை சரித்திரத்தில். அந்த இன்ஸ்பிரேஷன் நம்மளை இன்னும் மேலே மேலே எளிமையாக்கும், அடக்கத்தோடு வரும். அந்த அவளை நினைக்கும் பொழுது கெட்ட எண்ணங்கள்லாம் வராது. அதனால் கெட்ட எண்ணங்கள் வந்தால் கூட நம்ம பகவான்கிட்ட பிரார்த்திச்சுக்கிறத தவிர்த்து வேறு வழி கிடையாது இல்லையா? ஏன்னா எத்தனை ஜென்மங்கள் நம்ம எடுத்திருக்கோம், அதுக்கப்புறம் தான் மனுஷ பிறவி வந்திருக்கு. லட்சக்கணக்கான ஜென்மங்கள் எடுத்த பிறகு தான் நமக்கு மனுஷ பிறவி கிடச்சிருக்கு. அந்த மனுஷ பிறவியில் நம்ம எத்தனையோ எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்த பிறகு தான் கடவுள் பக்கம் திரும்புகிற அந்த ஒரு அருளே கிடைக்கும். அதுவரையிலும் நம்ம மிருகமாக தான் இருப்போம். உடம்பு ஹியூமன் பீயிங்கோட உடம்பாக இருந்தால் கூட மிருகத்தனமான எண்ணங்கள் தான் இருக்குது. இப்போ நம்ம எத்தனை பேர் பார்க்குறோம் இல்லையா? அதனால் அப்படி தான் இருக்கும். அதுலேயே எத்தனையோ ஜென்மங்கள் போன பிறகு தான் நமக்கு தெய்வத்தை பற்றி நினைக்கிறதுக்கோ தெய்வத்தை பார்க்கறதுக்கோ ஒரு சான்ஸே கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி கிடைக்கும் பொழுது நேச்சுரல். நம்ம இத்தனை ஜென்மங்களில் நம்ம எத்தனையோ வாரின் உள்ளுக்குள்ளே பார்த்தேன்னா ஒரு ஸ்டோரேஜ் இருக்கும் நமக்குள்ளே. அந்த ஸ்டோரேஜ் கூட கடவுள் எங்கே வச்சுருக்காங்கன்னா அந்த ஜீவாத்மா இருக்கும், அப்படி ஒரு ஃப்ளேம் மாதிரி இருக்கும். அந்த ஜீவாத்மாவை சுற்றி இந்த வாசனைகள் இருக்கும். அது அவ்வளோ சேஃப்கார்ட் பண்ணி வச்சுருக்க அந்த வாசனைகள்லாம். அந்த வாசனைகள் வந்து வெளியில் ஒரு விஷயம் கிடைக்கும் பொழுது டக்குன்னு அது கனெக்ட் பண்ணிடும்.
இப்போது போன ஜென்மத்தில் ஒரு பக்கா திருடனாக ஒருத்தன் இருக்கான். இந்த ஜென்மத்தில் அவன் பாவம் நல்லபடியாக பிறந்து ஏதோ நல்லபடியாக வளர்ந்துன்னு இருக்கான். ஏதோ ஒரு இடத்துல ஒரு வெள்ளி கிண்ணமோ ஏதோ ஒன்று கிடைக்க கேட்பாள் இல்லாமல் இருக்குது. உடனே அவன் மனசில் என்ன வரும், ஆஹா யாரும் இல்லையே, இதை எடுத்துடலாமே அப்படின்னு. அப்புறம் அவனுக்கே தெரியும், நமக்கே இந்த தாட் வருது, நீ போன ஜென்மத்தில் திருடனாக இருந்த அந்த வாசனை உள்ளே இருக்கிறதுனால வெளியில் அந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்பொழுது இந்த பூர்வ ஜென்ம வாசனை நம்ம அதை எடுக்கணும்னு நமக்கு தோன்றுறது. அதனால் அதெல்லாம் சகஜம்தான். கெட்ட எண்ணங்கள் பூஜை சமயத்தில் வந்தால் கூட நம்ம அதுக்காக அப்செட் ஆக வேண்டாம். அதுக்கு ஏதோ ஒரு வாசனை நமக்குள்ளே உட்காந்துருக்கு, அதையும் நீங்கள் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். பகவானே நான் கேட்டு வரல இந்த கெட்ட எண்ணங்கள்லாம், எனக்கு எண்ணங்கள் தானாக வருது, இது நீ கொடுத்தது தான், இதை நான் உனக்கு அர்ப்பணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன்னா க்ளீன் ஆகிடும், அவ்வளோதான். உங்களுக்கு அதனால் எந்த ஒரு உபாதையும் இருக்காது.